கிரகங்கள் தான் நம்மளோட வாழ்க்கையில முக்கியத்துவம்னு சொல்லலாம். ஸோ கிரகங்களை பேஸ் பண்ணி தான் நம்மளோட லைஃபே வந்து மூவ் ஆன் ஆகும். பொதுவாக வந்து இந்த புதன் அப்படிங்கிறது காதல், அன்பு, ஐயோப்பா அடிச்சிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு லவ்வபிளான பீப்புள். எங்கே வந்து அளவு கடந்து அன்பு வைக்கிறோமோ அங்கேயே பிரச்சனையும் ஆரம்பிக்கும் இல்லையா? பொசசிவ் ஃபீலுன்றதும் கண்டிப்பாக வந்துடும். அதே மாதிரி காதல், ஒன்றுக்கு மேற்பட்ட காதலுக்குள்ளே போகிறவங்க இவங்க தான். இந்த பொண்ணு இல்லைன்னா அந்த பொண்ணு நல்லா தெளிவாக இருப்பாங்க, எல்லாருக்கும் ஐடியாலஜி கொடுப்பாங்க, செம்மையாக பண்ணுவாங்க எல்லா விஷயமும். பட் இவங்களோட விஷயத்தில் கால்குலேட்டிவ்ல மிஸ்டேக் விட்டுருவாங்க.
கோட்டை விட்டுருவாங்க.
இல்லைங்க, எங்கள் அம்மா தாங்க எனக்கு முதல் எதிரி. ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்துட்டு எங்கள் அம்மா தான் எனக்கு உலகம். இன்ன வரைக்கும் எங்கள் அம்மா பாசத்துக்காக நான் ஏங்கிட்டு இருக்கேன், இன்ன வரைக்கும் எனக்கு அது கிடைக்கவே இல்லை. இந்த நிலையெல்லாம் போகிறது யார் அப்படின்னா, இப்போ காதல் தோல்வியை சந்திக்காத புதன் ராகு கிடையாது.
ArrowDivine நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரூஹி. ஸோ இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்கா அப்படின்னு பார்த்தா ஒரு ஸ்பெஷலான கெஸ்ட்டு. ஸோ இவங்க யார் அப்படின்னு பார்த்தா காதல் ஜோதிடர். காதல் ஜோதிடர் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம ஈஸ்வரி மேம் தான் இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கூட எல்லாருக்கும் வாழ்க்கையில் தேவைப்படுற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பற்றி தான் இன்றைக்கி போகிறோம். Welcome ma'am.
வணக்கம், நல்லா இருக்கேன்ப்பா.
எப்படி இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன். சரி, நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னாலே நிறைய இளைஞர்களுக்கு வந்து தேவைப்படுற விஷயங்கள் சொல்லக்கூடிய ஒரு பர்சனாக நீங்கள் இருக்கீங்க இல்லையா?
கண்டிப்பா
ஸோ எங்களுக்கு வந்து இன்னொரு ஒரு சந்தேகம் இருக்குது. இந்த ராசி, லக்னம், நட்சத்திரம் இதெல்லாம் தாண்டி கிரகங்களை வச்சு ஒரு பர்சனோட லைஃப்பை கணிக்க முடியுமா?
கண்டிப்பாப்பா. கிரகங்கள் தான் நம்மளோட வாழ்க்கையில முக்கியத்துவம்னு சொல்லலாம். ஸோ கிரகங்களை பேஸ் பண்ணி தான் நம்மளோட லைஃபே வந்து மூவ் ஆன் ஆகும். நமக்கு எந்த கிரகம் எந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்றத வச்சு நம்ம பலன் எடுக்கலாம். இப்போ பொதுவாக வந்து நம்ம வீட்டில் நம்ம இருக்கும்போது ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருப்போம்ல.
கண்டிப்பாக.
எப்பயுமே நம்ம அடுத்தவங்க வீட்டு கெஸ்ட்டாக போகிறோம்னா கெஸ்ட்டு தான், அங்கே போய் நம்மளால கம்ஃபர்ட்டாக இருக்க முடியாது. நான் என் வீடுப்பா, நான் எப்படி வேணால் போட்டுருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஓன் ஹவுஸ்ன்னு ஒரு சில விஷயங்கள் இருக்குல்ல, அது மாதிரி ஒவ்வொரு கிரகம் இருக்கிறதுலே வந்து 12 ராசி கட்டம், அதில் 9 கிரகங்கள் தான். இந்த 9 கிரகங்களுடைய நிலைகளை வச்சு தான் நம்ம எடுக்கிறோம். பர்டிகுலராக பார்த்தோம் அப்படின்னா ராகு கேதுன்றது நிழல் கிரகம். அப்போ 7 கிரகங்களுக்குடைய பிளேஸ்மெண்ட்ஸ்ன்னு இருக்கும். ஒரு வீட்டுக்கு ஒரு கிரகத்துக்கு வந்து 2 ஆதிபத்தியம்லாம் உண்டு. இப்போ புதன் எடுத்துட்டோம் அப்படின்னா அது 2 ஆதிபத்தியம், அதே மாதிரி சுக்கிரன் எடுத்துட்டா அது 2 ஆதிபத்தியம், செவ்வாய் எடுத்துட்டாலும் 2 ஆதிபத்தியம், குரு எடுத்துட்டா 2 ஆதிபத்தியம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சனிக்கும் 2 ஆதிபத்தியம் உண்டு. அப்போ சூரியனும் சந்திரனும் மட்டும்தான் தனித்திருக்கக்கூடிய கிரகங்கள். அதுக்கு வந்து ஒரே ஒரு வீடு மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி கிரகங்கள் பிளேஸ்மெண்ட் ஆகிருக்குது, எந்த இடத்துல உட்கார்ந்துருக்கு, அந்த கிரகத்தினுடைய தன்மை என்ன டிகிரியில் இருக்குது, இதை வச்சுலாம் அவங்களுடைய வாழ்க்கையை சூப்பராக ப்ரெடிக்ட் பண்ணணும்.
இப்போ வந்து நீங்கள் காதல் ஜோதிடர் அப்படின்றதுனாலே நான் புதன்லேருந்தே போயிடுறேன். ஸோ புதன் வீட்டில் இருக்கிற அந்த ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க?
பொதுவாக புதன் அப்படின்னப்போ நம்ம 2 ஆதிபத்தியம் எடுத்துட்டோம் இல்லையா? ஸோ இப்போ வந்து உங்களுக்கு கன்னிக்கும் மிதுனத்துக்குமே வந்து புதன் தான் ஆதிபத்தியமாக இருக்குது. இப்போ புதன் அந்த இடத்துல பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, வெறும் அந்த ஒரு கிரக, வெறும் அந்த அதோட சொந்த வீட்டை வச்சு மட்டுமே நம்ம பலன் சொல்லுவோம், வேறு எந்த கிரகத்தையும் நம்ம எடுக்கல, வெறும் அதனுடைய நிலைகளை வச்சு மட்டுமே சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவாக வந்து இந்த புதன் அப்படிங்கிறது புத்திசாலித்தனம், அதிபுத்திசாலி, அறிவு கூர்மை, எல்லாத்துலேயும் வந்து இந்த டிடெக்டிவ்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஆட்கள் தான் அந்த புதனில் இப்போ அந்த மிதுனத்துலேயோ கன்னிலேயோ பிறந்தவங்க டிடெக்டிவ்னே சொல்லலாம். எல்லாத்தையும் அலசி ஆராயக்கூடிய தன்மை அவங்ககிட்ட இருக்கும். அதே மாதிரி இயற்கை விரும்பிகள். உங்கள் வீட்டு பக்கத்துலலாம் போனீங்க அப்படின்னா பார்க்கலாம், உங்கள் வீடு அட்ரஸே சொல்லவே முடியாது. இந்த ரெண்டு வீடு தள்ளி உங்களுக்கு வந்து அப்படியே முட்டு சந்து வந்துச்சுன்னா கேள்வி கேட்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு அடையாளமாக சொல்லக்கூடிய விஷயம். அதே மாதிரி காதல், அன்பு, ஐயோப்பா அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு லவ்வபிளான பீப்புள்ஸ்.
இப்போ மிதுனம் கன்னி ராசியில இருக்கிறவங்கள தேடி போய் லவ் பண்ணலான்றீங்க. அவங்க தான் வந்து அளவு கடந்த அன்பு.
அளவு கடந்து அன்பு வைப்பாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக அந்த அளவுக்கு ரொம்ப அன்பு வைக்கக்கூடிய நபர்கள் இவங்க தான். எப்பயுமே வந்து ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், எங்கே வந்து அளவு கடந்து அன்பு வைக்கிறோமோ அங்கேயே பிரச்சனையும் ஆரம்பிக்கும் இல்லையா? பொசசிவ் ஃபீலுன்றதும் கண்டிப்பாக வந்துடும். அந்த பொசசிவ் ஃபீலில் போய் மாட்டிக்கிறவங்களாம் யாரு அப்படின்னா
காதலை கடைசி வரைக்கும் அனுபவிக்கவே முடியாதுடா இவங்ககிட்ட.
இல்லை, கண்டிப்பாக ரொம்ப அளவு கடந்து எதுவுமே அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்றது மாதிரி அளவு கடந்து கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமே வந்து பிரச்சனை தான் அப்படின்றது தான் உறுதி. பொதுவாக வந்து ஆழ்கடல் முத்துன்னுவாங்க இல்லையா? ஆழ்கடல் முத்து எப்படி இருக்கும்?
ரொம்ப ஒரு ஸ்பெஷலாக இருக்கும்.
ஸ்பெஷலாக எவ்வளோ தூரம் நம்ம பயணப்பட்டு ஆழப்படுறது, கண்டிப்பாக ஆழமாக இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரியான காதல் தான் இவங்களுடைய காதல்.
தேடுனா ரொம்ப ஆயிரத்துல ஒன்று தேடி ஆழமாக போய் தேடி தான் எது எடுக்க முடியும்,
அவ்வளோ சீக்கிரம் வந்து கிடைச்சிடாது.
கிடைச்சிடாது.
இன்னொன்று கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க கொஞ்சம் தொல்லையாக இருக்கும் அதான்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பக்கம் வந்து இடத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சோந்தியாக இருக்கான்லாம் சொல்லுவாங்கல்ல, இந்த இடத்துக்கு வந்தால் இந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிறாங்க, அந்த இடத்துக்கு போனால் அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி பேசுகிறாங்க.
பேசு.
அப்போ புதன் அப்படிங்கிறது இந்த மாதிரி ஒரு தன்மையும் இருக்கும், இரட்டைத்தன்மையாக இருக்கக்கூடிய. ஏன்னா இதனுடைய சிம்பிளே பார்த்தீங்க அப்படின்னா இரட்டைத்தன்மை இருக்கக்கூடியது. ஸோ இந்த இடத்துல புதன் அது ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிலை இருக்கிறதுனால ஒரு ரெண்டு ஆதிபத்தியம்ன்றப்போ இந்த பச்சை இலை சம்மந்தப்பட்ட விஷயமும் எங்களுக்கு ஒரு ஈர்ப்பு நிலை இருந்துக்கிட்டே இருக்கும். வீடெல்லாம் கார்டன் ஆக்கி வச்சிருக்கவங்க யார் அப்படின்னா இந்த புதன் தான்.
புதன் தான்
அதே மாதிரி காதல், ஒன்றுக்கு மேற்பட்ட காதலுக்குள்ளே போகிறவங்க இவங்க தான். இந்த பொண்ணு இல்லைன்னா அந்த பொண்ணு எவ்வளோ சீக்கிரம் முடியுமோங்க, பழகாத ஆட்கள் மாதிரி தான் இருப்பாங்க. திடீர்னு பார்த்தோன்னே அவ்வளோ அழகாக பழகுவாங்க, ஈர்க்கப்படுவாங்க. இவங்க பொதுவாகவே இவங்களோட பேச்சுனால கவரக்கூடிய தன்மை இருக்கும். பயங்கர கால்குலேட்டிவ். 10 ரூபா செலவு பண்ணாலும் கால்குலேட் பண்ணி செலவு பண்ணுவாங்க. நல்லா வந்து பேசும்போது பார்த்திங்கன்னா இப்படி ஒரு நட்பு எனக்கு வேணுன்ற அளவுக்கு நம்ம விரும்பி போவோம். அந்த அளவுக்கு விரும்பக்கூடிய நண்பர்கள் எந்த அளவுக்கு ஈர்ப்பாக சீக்கிரம் ஈர்க்கிறாங்களோ அந்த அளவுக்கு விலகி போகிற நேரத்தையும் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கலாம்.
இது ஒரு நிலை உண்டு. அதே மாதிரி புத்திசாலித்தனம், அறிவாளின்லாம் சொன்னேன் இல்லையா, நல்லா தெளிவாக இருப்பாங்க, எல்லாருக்கும் ஐடியாலஜி கொடுப்பாங்க, செம்மையாக பண்ணுவாங்க எல்லா விஷயமும். பட் இவங்களோட விஷயத்தில் கால்குலேட்டிவ்ல மிஸ்டேக் விட்டுருவாங்க.
கோட்டை விட்டுருவாங்க.
கணக்கு நிறைய வந்து கணக்கு போடுவாங்கல்ல, நம்ம எடுத்துக்கலாம் ஒரு அக்கௌண்ட்ஸில் ஒர்க் பண்ணுறவங்க, அதெல்லாம் வந்து இந்த புதன் தான். ஸோ இந்த மாதிரி இந்த ஒரு புதனை வச்சு ஏகப்பட்ட விஷயங்கள் கொடுக்கலாம். நம்ம இதில் வந்து சும்மா ஒரு சின்ன பாட்டு தான் கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி ரெண்டு ஆதிபத்தியம் இருக்கக்கூடிய புதனுக்கு அப்படிங்கிறப்போ இதே கண்ணில் இருக்கவங்களுக்கும் இதுதான் ரொம்ப நாலேஜபிளான விஷயங்கள் இருப்பாங்க. எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டி, கிரியேட்டிவ், கிரியேட்டர்ஸ்னால் யாருன்னா புதன் தான்.
புதன் தான்
புத்திசாலித்தனம், கவிதை எழுதுறது, கதை எழுதுறது, நிறைய விஷயங்களை தேடி தேடி தெரிஞ்சுக்கிறது, ரிசர்ச்சில் இருக்கிறது, ஒரு விஷயம் என்ன ஏதுன்னு ஆழமாக சிந்திக்கிறது, இதில் உண்மை இருக்கா பொய் இருக்கான்ற அளவுக்கு எல்லாத்தையும் டிடெக்டிவாக கண்டுபிடிக்கிறது எல்லாமே இந்த புதனுடைய தன்மை தான்.
டேலண்ட். ஓகே. இப்போ சில பேர் வந்து அப்பா பசங்க இருக்காங்க அப்படின்னா, எனக்கு எங்கள் அப்பாவை பார்த்தாலே பிடிக்காதுப்பா, எனக்கு ஐயோ அவரை பார்த்தாலே ஒரு மாதிரி இதாகுதே அப்படின்ற மாதிரி இருக்காங்க. அது ஏன், அது எதனால?
பொதுவாக வந்து இந்த சூரியன் அப்படிங்கிறத நம்ம அப்பாவுக்கான கிரகமாக நம்ம பார்க்குறோம். ஸோ சப்போஸ் அந்த சூரியன் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு இப்போ நம்ம சொன்ன பார்த்தீங்களா, சொந்த வீட்டிலேருந்து ஒரு மாதிரி அப்படின்னு. ஸோ சூரியனுக்கான பவர்ஃபுல்லான பிளேசஸ் அப்படிங்கும்போது இது சிம்மத்துக்கு அதிபதியாக இருக்கார். ஸோ இவங்க எங்கே உச்சம் நீச்சம் அடைவாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து மேஷத்தில் துலாத்தில் வந்து நீச்சம் அடையக்கூடிய தன்மை, அதே மாதிரி பார்வைப்படக்கூடிய இடம்ன்றப்போ உங்களுக்கு கும்பம் வரும். இந்த இடங்கள்ல இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒன்று எங்கள் அப்பா தாங்க என் உலகமே, எங்கள் அப்பா தான் எல்லாமே, என் லைஃப்பில் இன்ன வரைக்கும் நான் முன்னுக்கு இருக்கிறதுக்கு காரணமே எங்கள் அப்பா மட்டும்தான் அப்படின்ற அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக கெட்டவங்களாகவும் தெரியுறாங்க, நல்லவங்களாகவும் தெரியக்கூடிய நிலை யாருக்கு இருக்குது அப்படின்னா இந்த சூரியன் இருக்கக்கூடிய பிளேஸ்மெண்ட்டை வச்சு அப்பானால பிரச்சனை அப்படின்னு கரெக்டாக 1 5 9 பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுக்கு 1 5 வந்து உங்களுக்கு குரு இருக்கும். குரு இருந்துச்சுன்னா அந்த குருவுமே வந்து குழந்தைக்காரகன் இல்லையா, சூரியன் குரு. ஸோ அப்பா பையன் காம்போ இதில் வந்து கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வர்றது இதெல்லாம் உண்டு.
இப்போ சில பேர் வந்து அம்மா செல்லம், அம்மா இல்லாமல் என்னால் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அம்மாவோட பாசத்துக்கு அடிமைன்ற மாதிரிலாம் இருப்பாங்கல்ல, அவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய கிரகங்கள்லாம் என்ன மாதிரி இருக்கும்?
நிச்சயமா இந்த அம்மா அப்படின்னாலே வந்து நம்ம பொதுவாக பார்க்குற விதியில் அம்மான்ற கேரக்டர் குறிக்கக்கூடியது வந்து சந்திரன். ஸோ அந்த சந்திரன் என்ன மாதிரி இருக்குது ஒருத்தரோட ஜாதகத்தில், சந்திரன் எங்கே பிளேஸ்மெண்ட் ஆயிருக்கு, ஸோ இவங்க அம்மா பையனாக இருப்பாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம சில பேர் ஜாதகம் பார்க்கும்போது சொல்லுவோம், இது இந்த பையன் வந்து ரொம்ப அம்மாவோட அட்டாச்மெண்ட்டாக இருப்பான், இதனால கொஞ்சம் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், இது மாதிரிலாம் சில பேர் சொல்லுவோம் இல்லையா. ஸோ அந்த சந்திரன் அப்படின்ற உட்காந்துருக்க இடத்த தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
கண்டிப்பா.
இப்போ நம்ம வீட்டில் இருக்கும்போது பவர்ஃபுல்னு நான் சொன்ன மாதிரி கடகம் தான் இதுக்கு ராசிக்குரிய அதிபதியான வீடு. சந்திரனுக்கான வீடு எதுனா கடகம். ஸோ ரிஷபத்தில் உச்சமடையும், அதே மாதிரி உங்களுக்கு விருச்சிகத்தில் நீச்சம், பார்வை பலம்ன்றது ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடியது. 7ஆம் பார்வை அப்படிங்கிறது வந்து மகரத்தில் இருக்கும். ஸோ இந்த ராசிக்காரவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அம்மா பிள்ளையா இருப்பாங்க. அம்மா மேலே ஒரு பற்று பாசம் இருக்கும். இல்லைங்க எங்கள் அம்மா தாங்க எனக்கு முதல் எதிரி, ஒரு எக்ஸ்ட்ரீம் வந்துட்டு எங்கள் அம்மா தான் எனக்கு உலகம், இன்ன வரைக்கும் எங்கள் அம்மா பாசத்துக்காக நான் ஏங்கிட்டு இருக்கேன், இன்ன வரைக்கும் எனக்கு அது கிடைக்கவே இல்லை. இந்த நிலையெல்லாம் போகிறது யார் அப்படின்னா நம்ம சொன்ன இந்த ராசிக்காரங்க 3 4 ராசிக்காரத்தில் இருக்கவங்களுக்குமே அந்த தன்மை உண்டு.
3 ராசிக்கார
அது வந்து ஒரு அட்டாச்மெண்ட், ரொம்ப சின்ன வயசுலேருந்து ஏங்கிட்டே இருந்தேன் அம்மா பாசத்துக்காக. நான் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் ஒரு ஃப்ரெண்ட்லியான டைப்புங்க. என்ன மாதிரி நான் என்ன பண்ணுறேன்னா எங்கள் அம்மாவுக்கு இமீடியட்டாக போயிடும். இதனால என்ன ஆகும், ஓகே ஆஃப்டர் மேரேஜ் என்ன ஆகும்,
கண்டிப்பா. ஒரு சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும்
மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். என்ன என்னோட குடும்பத்தில் என்னோட அம்மா தலையிடுதல், என் மாமியார் ரொம்ப பிரச்சனை பண்ணுறாங்க, என்னோட அம்மா பிரச்சனை பண்ணுறாங்க இப்படின்ற கூடிய விஷயங்கள்லாம். ஏன்னா இவங்களோட தலையிடுதல்னால அந்த குடும்பத்தில் நிம்மதி இல்லாமல் போகும். எந்த அம்மா ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவங்களோ அவங்க பார்த்தாங்களோ, எங்கள் அம்மா தாங்க தொல்லை, வேண்டாம் கொஞ்ச நாளைக்கு அம்மா வந்து ஃப்ரீயாக இருக்கட்டும், அம்மா நீங்கள் என்னோட ஃபேமிலி விஷயத்தில் தலையிடாதுன்ற அளவுக்கு ஒரு மனம் வருத்தம் அடையக்கூடிய அளவுக்கு பேசக்கூடிய தன்மை அந்த மாதிரி நேரத்தில் உண்டாகும்.
உங்ககிட்ட தான். இப்போ ஒரு சில பேருக்கு வந்து காதல் அப்படின்றது ஒரு ஒரு புனிதமான ஒரு விஷயம். ஆனா ஒரு காதலை நிறுத்தாம 2, 3 அப்படின்னு சொல்லிட்டு லைனா போயிட்டு இருக்காங்கல்ல, இந்த மாதிரி இருக்கிற கிரகங்கள் வந்து எந்த ராசிக்காரர்கள் இருப்பாங்க?
ராசிக்காரங்கன்றதை விட ஒரு கிரகங்களை பேஸ் பண்ணும்போது நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த புதன் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். நம்ம முதல்ல எடுத்தோன்னே புதனை பற்றி தான் பேசினோம்.
புதன் தான்.
ஸோ இந்த புதன் அப்படிங்கிறது தான் ஒரு அன்பு, ஒரு ஈர்ப்பு, ஒரு காதல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை வெளிப்படுத்துறது, கம்யூனிகேஷன் வெல் குட் அப்படின்றதுனா உங்களுக்கு புதன் நல்லா இருக்கும். சப்போஸ் இந்த புதன் அப்படிங்கிற கிரகம் வந்துட்டு உங்களுக்கு டிகிரியில் ரொம்ப கம்மியான டிகிரி, அதிகமான டிகிரின்னு சொல்லுவோம். ஒரு 30 பாகையில் 28 அல்லது 2 பாகையோ அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலுமே அதை எடுத்துக்கலாம். ப்ளஸ் ராகுக்கு இதனுடைய தொடர்பு.
அப்புறம் பரிவர்த்தனையாக இருந்துச்சு. இப்படிலாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ராகு கேது தொடர்புலாம் இருக்குது அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட காதல்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இப்போ காதல் தோல்வியை சந்திக்காத புதன் ராகு கிடையாது.
அப்போ புதன் ராகு கேது இருக்கிறவங்க எல்லாம் கண்டிப்பா ஒரு பொண்ணோட நிறுத்த மாட்டாங்க.
100ல் எடுத்தீங்க அப்படின்னா 98 பேருக்கு அப்படிதான் இருக்கும். ராகு கேதுனோட பிடியில தான் உங்களுக்கு புதன் ராகு இருக்கும். எல்லாருக்குள்ளேயும் இருக்குங்க, வெளிப்படுத்த தெரியாது. சில பேர் வந்து சொல்ல மறந்த காதல் கதையாகவும் வந்திருக்கலாம். ஒருதலை காதலாகவே கிட்டத்தட்ட என்ன அந்த தைரியம் வராது.
ஓ, சொல்ல மறந்த காதல்,
மற்ற கிரகங்கள் பிளேஸ்மெண்ட்டாக இருக்கணும்ல, அது எப்படி இருக்குன்னு பார்க்கணும் இல்லையா? ஸோ சில பேருக்கு வந்து ஆசை இருக்கும், பட் வெளிப்படுத்திருக்க மாட்டாங்க. சொல்லாமல் பின்னாடி ஒன் சைட் லவர்ஸ் மாதிரி இருந்திருப்பாங்க.
ஒன் சைட் லவர்ஸ்.
ஸோ ராகு கேது தொடர்பு வந்தால் கண்டிப்பாக நம்ம கேட்கலாம், இல்லை மனசளவு ரொம்ப ஆசைப்பட்டாங்க, அந்த பொண்ணுகிட்ட நான் சொல்லவே இல்லை, ஆனால் எனக்கு அது ரொம்ப வலியை கொடுத்துச்சு. இதெல்லாம் யார் அப்படின்னா புதன் சம்மந்தப்பட்ட விஷயம் தான். அதே மாதிரி இந்த உங்களாம் வந்துட்டு ஓகே இந்த பொண்ணு கிடச்சிது பார்த்தோம், திடீர்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பிரிஞ்சுட்டேன், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவளோட ஃப்ரெண்டே எனக்கு வந்து லவராக இருக்கான் அப்படின்ற அளவுக்கு கடந்து போகக்கூடிய ஆட்களும் இவங்களுக்கு உண்டு.
இப்போ சில பேரண்ட்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, ஓகே நீ லவ் பண்ணாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரியான பேரண்ட்ஸ் இருப்பாங்க. நீ யாரை வேணாலும் லவ் பண்ணுறா, சீக்கிரமா யாராவது ஒரு பொண்ணோ ஒரு பையனையும் நீ கூப்பிட்டு வந்தா போதும்ப்பா, நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்கிற பேரண்ட்ஸ்லாம் இருக்காங்க. ஆனால் அந்த மாதிரி பசங்களுக்கு வந்து லவ்வே அமையிறது கிடையாது. ஸோ அவங்களோட கிரகங்கள் வச்சு என்ன மாதிரியான ஒரு நிலை இருக்கும்?
கண்டிப்பாக அந்த லவ்ன்ற விஷயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புதன் தான். கிட்டத்தட்ட அந்த ஒரு 4-5 கிரகங்கள் மொத்தமாக போய் ஒரு இடத்துல உட்காந்துருக்கும். ஒரு எக்ஸ்ட்ரீம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு ஜாலியாக இருக்கிற பேரண்ட்டும் உங்க தான். இதுலேயே எனக்கு வந்து என்னோட ஜாதி முக்கியம், என்னோட மதம் முக்கியம் அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடியது. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா சனியெல்லாம் கொஞ்சம் பலமாக இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய ஜாதி முக்கியம், மதம் முக்கியம், நான் மாறவே மாட்டேன் அப்படின்ற அளவுக்கு இருப்பாங்க.
கண்டிப்பா
இந்த சூரியன் சந்திரன்றது நமக்கு அம்மா அப்பா சொன்னோம் இல்லையா? ஸோ அந்த கிரகங்கள் எங்கேயாவது கரெக்டாக பிளேஸ்மெண்ட் ஆகாமல் ராகுகேதுனுடைய பிடியிலேருந்து டிகிரியிலேருந்து அதுவுமே வந்து ரொம்ப கம்மி டிகிரி அதிகமான டிகிரி அது மாதிரி ராகுகேது தொடர்பு மட்டும் இல்லாமல் பரிவர்த்தனை இந்த மாதிரி இருந்து ஒரு 5-6 கிரகம் ஒன்றா இருந்தால் யாராவது ஒருத்தனாவது ஒரு சொன்ன பேச்சு கேட்பானா?
கேட்க மாட்டான்,
ஒரு கட்டத்தில் மொத்தமாக இருந்தது அப்படின்னு வச்சுக்கோங்க, அந்த பையன் யார் பேச்சையும் கேட்க மாட்டான்.
கேட்கவே மாட்டான்.
கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் ஒரு பெண்ணாக இருந்தாலும் சரி. ஸோ இவங்களோட லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அம்மா அப்பா வந்து சில பேர் நீ ஜாலியாக இருப்பா, எப்படி வேணா இருந்துக்கோ அப்படின்ற அளவுக்கு ஃப்ரீடம் கொடுப்பாங்க. பட் அந்த பையனுக்கு லவ்வே சூட்டபிள் ஆகுது. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை சில பேருக்கு அமையிறது உண்டு இல்லை. ஸோ அந்த பையனோட ஜாதகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த புதன் சுக்கிரன்றது செட்டே ஆகாது. எங்கேயாவது அந்த பையன் போய் நான் லவ் பண்ணுறான்னு போனால் அந்த பொண்ணை ஏமாற்றிட்டு போயிடும். இது எதுக்குப்பா பண்ணிக்கிட்டுன்ற அளவுக்கு அம்மா நீங்களே பாருங்கள், நாங்கள் பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்ற அளவுக்கான சூழ்நிலைகள் தானாக அமையும். ஏன்னா அந்த பையனோட ஜாதகத்தில் புதனோ சுக்கிரனோ ஒரு நல்ல நிலையில் இல்லாதப்போ இவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தொடர்புகள் ஏற்படும்.
ஸோ இது வரைக்கும் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம், நிறைய பேரோட வாழ்க்கைக்கு தேவையான சில விஷயங்களை வந்து ரொம்ப அழகாக தெளிவாக வந்து சொன்னீங்க. இது வரைக்கும் எங்களுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணி இவ்வளோ அழகாக சொன்னதுக்கு நன்றி மேம்.
நன்றி.
ஸோ இதே மாதிரி இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆன்மீக உங்களுடைய தேடலுக்கான அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரூஹி.